புகார் அளித்த மூன்று மணி நேரத்தில் குற்றவாளியை காவல்துறை கைது செய்திருக்கிறது. ஆனால் சமீபத்திய அவருடைய நடவடிக்கை எல்லாம் அதிர்ச்சியா இருக்கு. அது லண்டனுக்கு மேற்படிப்புக்கு போறண்டாரு. போயிட்டு வந்ததுன்னு ஒரு என்ன ஆச்சுன்னு தெரியல. சாட்டை அடிக்கக்கூடிய போராட்டம் அறிவிக்கிறாரு. நேற்றைய தினம் நம்முடைய நாட்டுடைய கண்ணியமே சிதறியது. இதெல்லாம் உண்மை. அந்த சம்பவத்தின் போது இதே போன்ற கோபத்தை அண்ணாமலை காட்டினாரா? நுட்பமா ஒரு விஷயம் மறைக்கப்பட்டிருக்கு. அதானி விவகாரம் தந்திரமாக மூடி மறைக்கப்பட்டு விட்டது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகரில் பத்திரிகை உறவுகளை, ஊடக உறவுகளை எல்லாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அளிக்கிறேன். என்னுடைய நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் திருப்பூர் மாவட்ட செயலாளர் ராயல் ராஜா அவர்கள், எங்களுடைய சமூக நீதி பாசறையுடைய மாநில செயலாளர் நெல்லை ரமேஷ் அவர்கள், மனித உரிமை அணியுடைய மாநில செயலாளர் கண்ணன் அவர்கள், கோவை மாநகர மாவட்ட செயலர் அப்பாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் என்று எல்லோருமே பங்கேற்றிருக்கிறார்கள். எல்லோரின் சார்பிலும் முன்கூட்டியே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய இந்திய திருநாட்டில் பிரதமராக பத்தாண்டு காலம் சிறப்பான முறையில், நேர்மையான முறையில் பிரதமர் பதவியை அலங்கரித்த டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இறப்பெய்து இன்றைய தினம் அவர் அடக்கம் செய்யப்படவிருக்கிறார். அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியாவை ஆண்ட பிரதமர்களிலேயே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாதனைகள் உண்டு, பின்னணிகள் உண்டு. அவற்றையெல்லாம் நாம் மதிக்கின்றோம். ஆனால் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் அதிகம் பேசாமல் அதிகமான வெற்றிகளை இந்த நாட்டுக்காக பெற்று தந்திருக்கிறார். நில உரிமை சட்டம் என்பது அரசாங்கத்துடைய சாலை அமைப்புகள் இதர நடவடிக்கைகளுக்கு மக்கள் மனமோந்து நிலங்களை தரக்கூடிய அளவுக்கு கிராமப்புறங்களாக இருந்தால் சந்தை மதிப்பை விட நான்கு மடங்கு அதிகமாகவும், நகர்ப்புறமாக இருந்தால் இரண்டு மடங்கு அதிகமாகவும் பணம் தருவோம் என்று சொல்லி அரசாங்கத்துடைய நலத்திட்டங்களுக்கு மக்களே மனம் உவந்து நிலங்களை தரக்கூடிய ஒரு சூழலை அந்த சட்டத்தின் மூலமாக கொண்டு வந்தார். உணவு பாதுகாப்பு சட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம், வன உரிமை சட்டம், அனைவருக்குமான கல்வி உரிமை சட்டம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வங்கிகள் எளிதாக கடன் தரக்கூடிய திட்டம், அதே போன்று புதிய புதிய அந்நிய நாட்டு தொழிற்சாலைகள் இந்த நாட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள், தொழில் தொடங்குவதற்கு இருந்த ஏராளமான நடைமுறை சிக்கல்களை தளர்த்தி ஒற்றை சாளர முறையை அறிமுகப்படுத்தியது, அதிகமான வெளிநாட்டு நிறுவனங்களை இங்கு வரவழைத்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கியது, தனிநபர் வருமானத்தை பன்மடங்கு பெருக்கியது என்று அவருடைய சாதனைகள் ஏராளம். இவற்றுக்காக நாம் எல்லோருமே அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் அவரை போன்ற நல்ல தலைவர்கள், அறிஞர்கள், மேதைகள் நம்முடைய நாட்டுடைய அரசியலிலும் அதிகாரத்திலும் பங்கேற்க வேண்டும் என்ற உறுதிமொழியை இந்த நேரத்தை எடுத்துக்கொள்வோம். இதுதான் என்னுடைய செய்தி. உங்களுடைய கேள்வி இருந்துச்சுன்னா கேளு.
அண்ணா பல்கலைக்கழகம் அந்த சம்பவத்துடைய எஃப்ஐஆர் வெளியில வந்து தொடர்பா தொடர்ந்து பல்வேறு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா வந்து அண்ணாமலை வந்து சவுக்கால் அடிச்சுக்கிட்டு போராட்டம் பண்றாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து.
அதாவது அங்க கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்றோம். அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவி சகோதரி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான செய்தி நம்ம எல்லோரையுமே வேதனைப்பட செய்கிறது. நமது குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு இப்படி நடந்திருந்தால் நாம் எப்படி வேதனைப்படுவோமோ அப்படித்தான் வேதனைப்படுகிறோம். நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விஷயத்தில் புகார் அளித்த மூன்று மணி நேரத்தில் குற்றவாளியை காவல்துறை கைது செய்திருக்கிறது. ஆனால் அந்த எஃப்ஐஆரில் உள்ள வாசகங்கள் எப்படி கசிந்தது என்பது நமக்கு தெரியவில்லை. அது அதிர்ச்சியாக இருக்கிறது. ஒரு பெண்ணுடைய கண்ணியம் சம்பந்தப்பட்ட, அதனுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இது குறித்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உரிய விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த நேரத்தை கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற விஷயத்தில அரசியல் பேதங்கள், இதர கருத்து முரண்பாடுகளின் அடிப்படையில் பார்க்காமல் நம்முடைய குடும்பத்து ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடந்திருந்தால் நாம் எப்படியெல்லாம் பதறுவோமோ, எப்படியெல்லாம் நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றோம் வெளிப்படுத்துவோமோ அதே போன்ற மனநிலையில் தான் நம்முடைய உணர்வுகளை நாம் வெளிப்படுத்துகின்றோம். இந்த விஷயத்தில் மக்களுடைய உணர்வுகளோடு நாமும் கலந்திருக்கின்றோம். ஆஹ் இந்த விவகாரத்தை மையப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நூதனமான ஒரு போராட்டத்தை நேற்றைய தினம் நடத்தியிருக்கிறார். பிரதமர் மன்மோகன் சிங் இறந்து விட்டார் என்ற துக்கத்தில் நாடு இருந்த பொழுது ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியை போல நேற்று காலையிலிருந்து அந்த சம்பவங்களை பார்க்கின்றோம். அண்ணாமலை அவர்கள் ஒரு ஐபிஎஸ் படித்த ஒரு அதிகாரியாக இருந்தவர். ஒரு ஐபிஎஸ் படித்த அதிகாரி ஆஹ் நம்முடைய தமிழ்நாட்டிலே அரசியலில் பங்கேற்கிறார் என்று நாம் எல்லாம் ஆஹ் கவனித்த பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது. படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். ஆனால் சமீபத்திய அவருடைய நடவடிக்கை எல்லாம் அதிர்ச்சியா இருக்கு. அது லண்டனுக்கு மேற்படிப்புக்கு போறண்டாரு. நம்ம டாக்டர் மன்மோகன் சிங்கும் லண்டன்ல உடைய கேம்பிரிட்ஜில் தான் படிச்சாரு, ஜவஹர்லால் நேரு படிச்சாரு, டாக்டர் அம்பேத்கர் படிச்சாங்க.
இப்படி எண்ணற்றவர்கள் அங்க போய் கல்வி கற்று மேம்பட்ட அரசியலா தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இவர் நவீன காலத்துல சமீபத்துலதான் லண்டனுக்கு போனாரு. போயிட்டு வந்ததுன்னு ஒரு என்ன ஆச்சுன்னு தெரியல. சாட்டை அடிக்கக்கூடிய போராட்டம் அறிவிக்கிறாரு. நேற்றைய தினம், நேற்று முன்தினம் அந்த மாணவிக்கு ஒரு அநீதி நடந்தது என்றவுடன் எல்லாருமே கண்டித்தார்கள். கட்சி மாறுபட்டு எல்லாருமே கண்டித்தார்கள். அந்த சம்பவமே இப்போது திசை மாறிவிட்டு இப்ப யாரும் அதை பத்தி பேசுறதே இல்லை. மாறாக இவர் சாட்டையால் அடிச்சுக்கிறத பத்தி பேசுறாங்க. நேற்று காலையில தஞ்சை மாவட்டத்துல நிகழ்ச்சியில இருந்தேன். யதார்த்தமா டிவியை பார்க்கும்போது இவர் சாட்டையால் அடிக்கிற மாதிரி வருது. அடிக்கடி இந்த இந்த ஆதித்யா போன்ற காமெடி சேனல்ல கவுண்டமணி சாட்டையால் அடிக்கக்கூடிய அந்த காட்சியை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா கவுண்டமணி மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி நானும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர் ஒரு தேசிய கட்சியுடைய ஒரு மாநில தலைவராக இருக்கிறாரு. எத்தனையோ நல்ல போராட்டங்கள் நல்ல வடிவங்கள்ல முன்னெடுக்கலாம். அவர் யாத்திரையெல்லாம் போனாரு. நம்ம அதெல்லாம் என்ன சொன்னோம், ஒரு அரசியல் நடவடிக்கைன்னு சொன்னோம், குறை சொல்லலை. ஆனா வந்து சாட்டை அடித்து கொண்டு தன்னை துன்புறுத்துவது போன்ற காட்சியை தமிழ்நாட்டு மக்கள் விரும்பவில்லை. இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களை விரும்பல. இந்த சமூக வலைதளங்களில் வரக்கூடிய கண்டனங்கள், விமர்சனங்கள் இவற்றையெல்லாம் பார்த்து அவங்க வந்து சங்கடப்பட்டு நிற்கிறாங்க. மிகப்பெரிய காமெடி ஆக்டர் யாருன்னு சொன்னோம்னா நம்முடைய அண்ணன் எஸ் வி சேகர் அவர்கள். அவரே சொல்றாரு இவர் பெரிய கோமாளிங்கிறாரு. எஸ் வி சேகரை பார்த்து ஆஹ் சிரிப்பு நடிகர்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் சொல்றாரு இவர் ஒரு கோமாளித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவரை யார் நியமிச்சாங்களோ அவங்கள சாட்டையால் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது ஆஹ் வித்தியாசமாக செய்கிறோம் என்ற பேரில் ஆஹ் இது போன்ற கோமாளித்தனமான போக்குகளை செய்வது மக்களால் ரசிக்கப்படவில்லை. பொதுமக்கள் கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னங்க இது தேவை, இது சாட்டையால் அடிக்கிறது அல்ல, இது சாட்டையால் அடிக்கிறார் என்ற பேரு அண்ணாமலை சேட்டை செய்கிறான்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க. இன்னொரு கேள்வியை நான் வைக்கிற நம்ம ஐபிஎஸ் அதிகாரியான அண்ணாமலை அவர்களுக்கு, இந்த சம்பவத்துக்கு நீங்க கோவப்படுறீங்க, நாங்களும் தான் கோவப்படுறோம். நம்ம வீட்டு பெண்ணுடைய ஒரு கண்ணியம் எஃப்ஐஆர் மூலம் லீக் ஆகும்னா நம்ம கோவப்பட மாட்டோமா? அந்த கோபம் நியாயமானது. ஆனா இதே கோபம் இதற்கு முன்னாடி நீங்க மற்ற விஷயங்கள்ல இதே போன்ற நடந்த சம்பவங்களை காட்டுறீங்களா? கதற கதற பதற பதற நம்முடைய மணிப்பூரில் நம்முடைய மண்ணின் சகோதரி நிர்வாணமயப்படுத்தப்பட்டு சாலைகளில் தர தரவென்று கும்பலால் அழைத்து வரப்பட்ட அந்த காட்சியை காணொலிகளில் தொலைக்காட்சியில் பார்த்து உலகமே பதறியது. நம்முடைய நாட்டுடைய கண்ணியமே சிதறியது. இதெல்லாம் உண்மை. அந்த சம்பவத்தின் போது இதே போன்ற கோபத்தை அண்ணாமலை காட்டினாரா? எட்டு வயது சிறுமி ஆசிஃபா கோயில் கருவறையில் மயக்க மருந்து கொடுத்து மாறி மாறி மத துவேஷத்தின் காரணமாக கற்பழிக்கப்பட்டார். அந்த கற்பழிப்புக்கு வாதாடுபவர்களை கண்டித்து காஷ்மீரில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய எம்எல்ஏக்களும் வழக்கறிஞர்களும் பேரணி நடத்தினார். எவ்வளவு பெரிய அநீதி இது! அண்ணாமலை இதே கோபத்தோடு கண்டிச்சாரா?
தண்ணீர். இப்ப எட்டு வயது சிறுமியை ஆசிஃபாவை மாறி மாறி கும்பலால் கற்பழிக்கப்பட்ட அந்த சம்பவத்தை ஆதரிக்கும் வகையில் ஜம்மு காஷ்மீர் இருக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏக்களும் வழக்கறிஞர்களும் பேரணி போனாங்க. அப்போ அண்ணாமலைக்கு இதே போன்ற கோபம் வந்திருக்கணுமா இல்லையா? நிறை மாத கர்ப்பிணி குஜராத்ல பில்கிஸ் பானு ஐந்து மாத கர்ப்பிணி மாறி மாறி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டார். நீதிமன்றம் அவர்களுக்கு தண்டனை கொடுத்தது. ஆனால் குஜராத் மாநில பாஜக அரசு அவர்களை விடுதலை செய்தது. விடுதலை செய்தவர்களை பூத்தூவி வரவேற்றவர்கள் பாஜகவினர். உத்தரப்பிரதேச ஹத்ராவில ஒரு தலித் சிறுமி மாறி மாறி கற்பழிக்கப்பட்டார். அதற்கு நீதி கேட்டு நாடெங்கிலும் போராட்டங்கள் நடைபெற்றது. அப்பொழுதெல்லாம் வந்து அண்ணாமலை அவர்கள் இதே கோபத்தை வெளிக்காட்டினாரா? பாதிப்பு யாருக்கு நடந்தாலும், அநீதி யாருக்கு நடந்தாலும் அதை ஜாதி கொண்டு, மதம் கொண்டு, மொழி கொண்டு, பிராந்திய பேதம் கொண்டு பார்க்க கூடாது. ஆனா தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்த உடனே நம்ம எல்லாருமே கண்டிக்கிறோம், யாரும் அதை ஆதரிக்கிறோம், நல்லா புரிந்து கொள்ளணும். ஆனா அண்ணாமலை இந்த ஒரு விஷயத்துக்காக ஆவேசப்படக்கூடிய ஆஹ் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி திரு அண்ணாமலை அவர்கள் நான் சுட்டிக்காட்டிய இந்த விஷயத்துக்கு என்றாவது கோப கோவப்பட்டிருக்காரா? அதுக்கு அவர் கோவப்பட்டிருந்தான்னு சொன்னா இந்த கோபத்தை நம்ம நியாயப்படுத்தலாம். ஆனா அவருடைய குறுகிய மனநிலை என்னவென்பதை இந்த சம்பவம் வெளிக்காட்டுகிறது. செருப்பு போட மாட்டேங்கிறாரு, திமுக ஆட்சி அகற்றும் வரை நான் செருப்பை போட மாட்டேங்கிறாரு. அப்ப வாழ்நாள் முழுக்க நீங்க செருப்பை போட போறதுன்னு அர்த்தம். இதெல்லாம் இதெல்லாம் போராட்ட வடிவமாங்க. முற்போக்கு அரசியலுடைய தாயகம் தமிழ்நாடும் கேரளமும். இது போன்ற இந்த சின்ன பிள்ளைத்தனமான விளையாட்டை வந்து மக்கள் யாரும் ஏத்துக்கிறது இல்லை. ஒரு நகைச்சுவை காட்சியாக நேற்றிலிருந்து இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு முன்னாள் பிரதமருடைய மரணம் துக்கத்தோடும் துயரத்தோடும் விவாதிக்கப்படுவதற்கு மாற்றாக எஃப்ஐஆரில் கசிந்ததனால் ஏற்பட்ட அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய அனுதாபத்தை விவாதிப்பதற்கு மாற்றாக இப்போ ஒரு சாட்டால் அடிச்சு கொண்டு இருக்கக்கூடிய அந்த சேட்டை மிக்க காட்சிகள் வந்து வலைதளங்கள்ல பகிரப்படுது. அது பற்றிய வாதங்கள் உருவாகிறது. இதுக்குதான் அண்ணாமலை வந்து வேலை செஞ்சாருங்கிற ஒரு கேள்வி எழுது.
ஆனா பாராளுமன்றத்துல
நம்ம தலைவர்களை எல்லாம் சாதிய வட்டத்துல வந்து குவிக்கிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க யாருன்னா அவர் குறிப்பிட்ட சாதியின் வடிவமாக பார்க்கப்படுறாங்க. ஆஹ் தீரன் சின்னமலை யாருன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியுடைய வடிவமாக பார்க்கப்படுறாங்க. காயிதே மில்லத் யாருன்னா அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்துடைய வடிவமாக பார்க்கப்படுறாங்க. அப்படிதான் அம்பேத்கரையும் பார்க்கிறாங்க. நாம் தலைவர்களை இது போன்ற நாட்டுக்கு தொண்டாற்றியவர்களை ஒரு குறிப்பிட்ட வட்டத்தை வைத்து பார்க்கக்கூடாது. அம்பேத்கர் அவர்கள் ஒரு அறிவு மேதை, இந்தியாவுடைய அரசியல் சாசன சட்டத்தை ஆஹ் செதுக்கிய ஒரு சிற்பி. அதாவது அவர் அமித்ஷாவுடைய மனதுல என்ன இருந்துச்சு அது வெளியில வந்துருச்சுங்க. எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கருங்கிறீங்க அப்படிங்கிற அந்த ஆவேசமே அவர் அம்பேத்கர் மீது கொண்டிருந்த மாறுபட்ட கருத்தோட்டத்தை வெளிப்படுத்தும் விதமாக இருக்கிறது. அதை கண்டிச்சுதான் நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகள் நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. ஜனநாயகபூர்வமான நடவடிக்கை, இதை ஜனநாயகபூர்வமாக அணுகி இருக்கணும். ஆனா என்ன ஆயிடுச்சு, இந்த முச்சந்திர சண்டை நடக்கும்ல, என்னை தள்ளி விட்டான், பேனா இங்க எடுத்து என் சட்டையில தெளிச்சு விட்டான், என் பென்சில் கூரை பென்சிலை வந்து கூரைய கூரை வந்து உடைச்சு விட்டான் அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளைங்க ஸ்கூல்ல சண்டை நடக்கிற மாதிரியா நாடாளுமன்றத்தை ஒரு சண்டைக்களமாக மாற்றி நாடாளுமன்றத்தை நடக்க விடாம இழுத்து மூடிட்டாங்க. இதுல அம்பேத்கர் மீது அவர்கள் வைத்த கருத்துக்களை, தவறான எண்ண ஓட்டங்களை அவர்கள் திரும்ப பெறவும் இல்லை. எதிர்கட்சிகள் குறைந்தபட்ச ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொன்னதையும் அவர்கள் செவியேற்கவில்லை. இதுல நுட்பமா ஒரு விஷயம் மறைக்கப்பட்டிருக்கு. அதானி விவகாரம் தந்திரமாக மூடி மறைக்கப்பட்டு விட்டது. அதானி விவகாரம் தந்திரமாக மூடி மறைக்கப்பட்டது. இதற்காகவே இவர்கள் திட்டமிட்டு அம்பேத்கர் மீதான விமர்சனத்தை செய்தார்களோ என்ற சந்தேகமும் நமக்கு எழுகிறது. காந்தியடிகள், அம்பேத்கர் போன்றவர்கள்லாம் சிறுமைப்படுத்தும் விதமாக அரசாங்கத்துடைய, மத்திய அரசுடைய அந்த காலண்டர்ல அவங்களுடைய படத்தை கூட அகற்றி இருக்கிறாங்க. அவங்களுடைய படத்தை நீங்க அகற்றி இருக்கலாம், அவர்கள் முன்வைத்த கொள்கைகளை உங்களால் அழிக்க முடியாது. காந்தி நாடு, அரசியல் சாசன சட்டத்தை வடிவமைத்த அம்பேத்கர் பொருளுடைய சிந்தனைகளின் பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு. அவர்களை நீங்க வந்து சிறுமைப்படுத்த நினைக்கலாம், ஆனா மக்கள் அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏ தலைவர்களை திரையரங்குகளில் தேடுவதை விட களத்தில் தேடுங்கள் என்பதுதான் எங்களுடைய கொள்கை. ஆனால் தமிழ்நாட்டுடைய அரசியல் என்பது சினிமாவும் கலந்த ஒரு அரசியலாக இருக்கிறது. இந்த துறையை சேர்ந்தவங்க யாரும் அரசியல் வரக்கூடாது நம்ம சொல்லக்கூடிய உரிமை நமக்கு இல்லை. வந்து மக்களை சந்தித்து மக்களுடைய ஆதரவு பெற்று யாரும் எந்த உச்சத்தையும் அடையலாம், எந்த அதிகாரத்தையும் அடையலாம். அதை நீங்களும் நானும் விமர்சிக்க முடியாது, அதை குறை கூறவும் முடியாது. ஆனா ஆஹ் விஜய் அவருடைய அரசியல் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சென்னையில பெருவெள்ளம் ஏற்பட்டுச்சு. எல்லா ஆஹ் தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் தொண்டர்களும் எங்களை போன்ற ஜனநாயக ஆஹ் ஆற்றலாளர்களும் களத்துக்கு சென்று மக்களை நேரில் சென்று சந்தித்து அவருடைய குறைகளை தீர்த்து அவருடைய அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கக்கூடிய முன்முயற்சிகளை செய்தோம். ஆனா இவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய பண்ணை வீட்டுக்கு வரவழைத்து தேர்வு செய்யப்பட்டவர்களை அங்கு நிவாரண உதவி செய்யறார். எம்ஜிஆர் கூட அப்படி செய்யலைங்க. எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு இருந்த செல்வாக்கு என்பது இந்தியாவில் வேறு எந்த நடிகருக்கும் இருந்திருக்குமான்னு தெரியல. ஏன்னா அந்த காலத்துல மக்கள் அறியாமையில் இருந்தாங்க. அப்படிப்பட்ட செல்வாக்கோடு எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் தான் எம்ஜிஆர் அவர்கள் களத்துக்கு சென்று மக்களோடு இயங்கினார், பணியாற்றினார். இன்னைக்கு வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து நிவாரண உதவியை கூட நேரில் சென்று வழங்காமல் தன்னுடைய பண்ணை வீட்டுக்கு வரவழைத்து அவர்களை சந்திக்கக்கூடிய நிலையில் தான் அவருடைய ஆஹ் மேட்டுக்குடி அரசியல் இருப்பதாக நான் கருதுகின்றேன். அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேக்குறீங்க. இன்னும் ஒரு பதினைந்து மாதங்கள் முழுமையாக இருக்கு. ஆனாலும் இந்த வருட இறுதியிலிருந்தே தேர்தல் பரபரப்புகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து களை கட்டிவிடும். என்னுடைய கணிப்பு இன்றைய நிலையில் ஐந்து முனை போட்டிகள் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அப்படி ஐந்து முனை போட்டிகள் இருக்கின்ற பொழுது திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி இருநூறுக்கும் அதிகமான இடங்களை எளிதில் வெல்லும். இதுதான் யதார்த்தமான உண்மை. கடந்த நான்கு ஆண்டுகளில திராவிட மாடல் அரசு செய்த சாதனைகளும் அதனால் கிடைத்த அபிமானங்களும் வாக்கு வித்தியாசத்தையும் பன்மடங்கு அதிகமாக காட்டும் என்ற புரிதல் எங்களுக்கு இருக்கிறது. தமிழ் அந்த கருத்தை நான் வரவேற்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னோம்னா, ஏற்கனவே மதுல தமிழ்நாடு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. மனித வளம் பேரழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தடை செய்யப்பட்ட போதை மருந்துகள் தமிழ்நாட்டில் ஏதோ இந்த நாலு வருஷம் மூணு வருஷம் இல்ல, ஒரு ஏழு எட்டு வருடங்களாகவே, குறிப்பா ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழ்நாட்டிலே வெற்றிகரமாக சாதி மத பிராந்திய பேதங்களை கடந்து சிறப்பாக நடைபெற்றது. அந்த ஜல்லிக்கட்டு எழுச்சிக்கு பிறகுதான் மூலை முடுக்குகளில் எல்லாம் இந்த போதை மருந்து, தடை செய்யப்பட்ட போதை மருந்து கலாச்சாரங்கள் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக வளரும் தலைமுறை தவடர்களிடம், இளைஞர்களிடம், பள்ளிக்கூட மாணவர்களிடம் ஒரு ஆரோக்கியமான சிந்தனை போக்குகள் இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு திட்டமிட்டு இத்தகைய ஆஹ் போதை மருந்து கலாச்சாரம் ஊட்டி வளர்க்கப்படுகிறது என்ற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு இருக்கிறது. நீங்க வேண்டா பாருங்க, இந்த மூணு நாள் ஏதோ திமுக ஆட்சி வந்ததுனால அண்ணா திமுக ஆட்சி வந்ததுனால நான் சொல்லல, ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல முதல்ல இருந்துச்சு, நகர்ப்புறங்கள்ல. இப்ப தோழர் சொல்வது போன்று கிராமப்புறங்கள்ல பள்ளிக்கூடங்களையும் பெருகி வருது. இது ஆரோக்கியம் அல்ல, மிகப்பெரிய ஆபத்து, சமூக சீரழிவு, நம்முடைய மனித வளம் மிகப்பெரிய பேரழிவு எதிர்காலத்திலே சந்திக்கும். எனவே இந்த விஷயத்துல தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நம்முடைய நீதிபதிகளுடைய இந்த ஆலோசனையை ஒரு நல்ல ஆலோசனையாக எடுத்துக்கொண்டு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டும். இந்த விஷயத்தில் அரசியல் எந்த குறுக்கீடுகளும் இல்லாமல் இரும்பு கரம் கொண்டு இத்தகைய தீய சக்திகளை ஒடுக்க வேண்டும், கடும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.